அந்தந்த நேரம் வரும்போது யுத்தத்தை நமக்காக பண்ணுகிறதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். கோலியாத் கர்ச்சிக்கிறதற்கு நாற்பது நாட்கள் ஆண்டவர் சில நேரத்தில் விட்டு வைப்பார். நாற்பது நாட்கள் கோலியாத் கத்துறதுக்காக ஆண்டவர் விட்டு வைப்பார். ஏன் இந்த தாவீதை மூணே நாள்ல ஆண்டவர் கொண்டு வர வேண்டியதானே, ரெண்டு நாள்ல ஆண்டவர் கொண்டு வர வேண்டியதானே, ஏன் நாற்பது நாட்கள் தாண்டி கொண்டு வர்றார்? அவருடைய அனந்த ஞானம். ஏன்னா இந்த நாற்பது நாட்களும் வந்து தைரியம் உள்ள ஒருத்தரை எழுப்ப வேண்டாம், ஒருத்தரை எழுப்பலாமா, அந்த கூட்டத்திலேயே ஒருத்தர் எழும்ப மாட்டாரா அப்படின்னு கர்த்தர் நினைச்சிருக்கலாம். அது அங்க இருக்கிற நிறைய பேருக்கு வாய்ப்பா கூட மாறி இருக்கலாம். சவுல் ராஜாவுக்கு ஆண்டவரை நம்புறதற்கு ஒரு வாய்ப்பை கூட கர்த்தர் கொடுத்திருக்கலாம். அதனால ஏன்னு சொல்ல முடியாது. நாற்பது நாட்கள் கர்ச்சிக்கிற கோலியாத் கண்டிப்பாக ஒரு நாள் அவனுடைய வாயை அடக்குவதற்கு ஒரு தாவீதை கர்த்தர் களத்துல கொண்டு வந்து நிறுத்தினது உண்மையானால் நான் விசுவாசிக்கிறேன், உங்களுக்கு விரோதமாய் கர்ச்சிக்கிற கோலியாத்துக்கு நாற்பது நாட்கள் மட்டும்தான் டைம். நாற்பது நாட்கள் மட்டும்தான் டைம். சில பிரச்சனைக்கு மூணு நாள் மட்டும்தான் கர்த்தர் டைம் கொடுப்பாரு. சில பிரச்சனைக்கு மூணு மாசம் தான் ஆண்டவர் டைம் கொடுப்பாரு. சில பிரச்சனைக்கு மூணு வருஷம் தான் டைம் கொடுப்பாரு. ஆண்டவர் சில நேரங்களை நியமித்து அந்த பிரச்சனையை ஒன்றுமில்லாமல் போக பண்ணுவார். இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், உங்களுக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற இந்த கோலியாத், இந்த பிரச்சனை கொஞ்ச நாள் தான் கர்ச்சிக்கிறோம், சில நாட்கள் மட்டும்தான் கர்ச்சிக்கும், சில மாதங்கள் மட்டும்தான் கர்ச்சிக்கும். அது தன்னை போல அதற்கான ஒரு சூழ்நிலையை கர்த்தர் ஏற்பாடு செய்து அதிலிருந்து விடுதலை ஆக்குறதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். ஆமென். நான் ஒரு காரியத்தை, அதான் நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது நிலைவரப்படும். வேதம் நமக்கு சொல்லுகிற ஆலோசனை என்னன்னா, நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது நிலைவரப்படும். எல்லாரும் சொல்லுங்க, நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது நிலைவரப்படும். ஒரு பத்து டைம் அறிக்கை செய்யுங்க, நான் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது நிலைவரப்படும். நான் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது நிலைவரப்படும். சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, நான் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது நிலைவரப்படும். நான் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது நிலைவரப்படும். ஹல்லேலூயா. அப்போ அந்த அதிகாரத்தை கர்த்தர் என்னுடைய கரத்திலேயே கர்த்தர் தந்திருக்கிறார். எனக்கு ஒரு கிருபையை இன்னைக்கு கட்டளை இடுங்க ஆண்டவரே. நான் வந்து என்ன பண்ணணும்னா, நான் எடுக்கிற அந்த டிசைடு, நான் நிர்ணயம் பண்றதுல நான் எப்படி இருக்கணும்னா, உங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிருபையை கர்த்தர் எனக்கு தருவீராக.